போலாமா மெயின் பிக்சருக்கு? ரெடியா? சொன்னார்களே, செய்தார்களா? இல்லவே இல்லை. பாட்டிலுக்கு ரகசியமாக 10 ரூபாய் மேல வச்சு வித்தாங்க. இன்னைக்கு அதையே அதிகாரப்பூர்வமா 10 ரூபாய் மேல வச்சு அதிகாரப்பூர்வமா ஆக்கி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க ஒழிப்பாங்களா நம்மளுக்கு? இந்த திருட்டு திமுக சும்மா இந்த பித்தலாட்டம் பண்ணிட்டு இன்னைக்கு ரத்து பண்ணலாம், அதுக்காக ஒழிச்சிட முடியாது இல்லைங்களா? நம்மளுடைய ஆட்சி வரும், காட்சிகள் மாறும், கண்டிப்பா நம்ம அனுபவிப்போம். இப்ப வர மாட்டாங்களா? இளம் விதவைகள்லாம் அதிகமாக மாட்டாங்களா? பொய் வாக்குறுதி ஒன்றல்ல இரண்டல்ல 520 பொய் வாக்குறுதியை நம்ம மேல தெல்ல தெளிவாக வீசிட்டு இன்னைக்கு சிம்மாசனத்துல உட்கார்ந்து நம்மள எல்லாமே கஷ்டப்படுத்திட்டு இருக்கு இந்த திருட்டு திமுக. மது ஒழிப்பு திட்டம் நாங்க கொண்டுட்டு வருவோம், நாங்க வந்து ஆட்சிக்கு வந்த உடனே. ஏன்னா சின்ன வயசு விதவைகள் அதிகமா ஆகிட்டாங்க, அதை வந்த உடனே நாங்க தடுத்து நிறுத்துவோம்னு சொல்லிட்டு செஞ்சாங்களா? நீட் எக்ஸாம் உடார்லாம் நம்ம உடல. ஏன்னா தெல்ல தெளிவான தலைவர்கள் நம்மெல்லாம். நீ உடார் விட்டுட்டு நீட் எக்ஸாமுடைய ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு உன் ரகசியத்தை பல்லாவரம் வீட்டுல ஒரு பொண்ணை பூட்டி வச்சு கொடுமை பண்ண பாத்தியா? வளர்ந்துருச்சு வெளிச்சத்துக்கு. தலைவர் ஸ்டாலின் வந்துட்டு நம்மளுக்கெல்லாம் உரிமை இவர் யார் நம்மளுக்கு உரிமை கொடுக்கறதுன்ற? ஏங்க இவர் யார் நம்மளுக்கு உரிமை கொடுக்கறது? இருக்கிற உரிமையை தக்க வச்சுக்கிட்டா போதாதான் நம்ம? உரிமை தொகைனாங்க, உதவி தொகைனாங்க, அதுக்கப்புறம் அண்டர்பல் டச்சு தகுதி தொகை அப்படின்னாங்க. தகுதினா எல்லாருக்குமே தகுதி இருக்குல்ல சகோதரி? நான் உங்ககிட்ட கேக்குறேன், சொல்லுங்க, நம்மளுக்கு எல்லாம் தகுதி இல்லையா? இதுக்கு மேல எதுவுமே சொல்றதுக்கு இல்ல. ஏன் அப்படின்னா விவசாயிகள் இல்லைன்னா நம்ம இல்ல. 7 பேர் மேல குண்டர் சட்டம் பாய்கிறது இந்த விடியா திமுக அரசின் அவல நிலை உச்சகட்டம் என்றால் இதுக்கு மேல என்ன வேணும்னு நான் கேக்குறேன். இந்த விடியா திமுக அரசு அவல நிலையை எங்க நம்ம அனைத்து மாவட்டங்களிலும் தெருமுனை பிரச்சார கூட்டமாக மக்களில் ஒருத்தியாக சொல்ல கடமைப்பட்டு உங்களிடம் உரையாட வந்திருக்கிறேன். இந்த திருட்டு திமுகவுடைய தார தப்பட்டையை கிழிக்கிறதுக்காக தான் இங்க வந்திருக்கோம் இல்லைங்களா? தேர்தல் நெருங்கி வந்தாலே அந்த நேரம் தன்னாலே வரும் பாசம் இந்த திருட்டு திமுக ஸ்டாலின் முதல்வருக்கும் அவங்களுடைய குடும்ப கட்சிக்கும் ஆட்சிக்கும். பொய் வாக்குறுதி அள்ளி வீசும் போது உங்ககிட்ட வந்துச்சு அந்த அன்பும் பாசம் இல்லைங்களா? அந்த பொய் வாக்குறுதிக்கு கொஞ்சம் சின்ன விஷயமா செவி சாய்ச்சி இன்னைக்கு நம்ம எல்லாருமே அல்லல் பட்டு இருக்கிறோம். எங்களுடைய சகோதரிகளுக்கு கிட்ட கேட்டா இன்னைக்கு பூரா ஒரு கதையை சொல்லி முடியாது இல்லைங்களா? ஏன்னா அம்மாவுடைய ஆட்சி காலத்தில் அனைத்து சிறப்பான திட்டங்களையும் அனுபவித்தவர்கள் நம்பர் இல்லைங்களா? வாங்கி மகிழ்ந்தவர்கள். அப்போ இன்னைக்கு இந்த திருட்டு திமுகவுடைய அவலினை சொல்லிட்டு செய்யாதத நம்ம வேதனை தானே அது. அப்ப அவங்களுடைய சாதனை அது இல்லைங்களா? பொய் வாக்குறுதி ஒன்றல்ல இரண்டல்ல 520 பொய் வாக்குறுதியை நம்ம மேல தெல்ல தெளிவாக வீசிட்டு இன்னைக்கு சிம்மாசனத்துல உட்கார்ந்து நம்மள எல்லாமே கஷ்டப்படுத்திட்டு இருக்கு இந்த திருட்டு திமுக ஸ்டாலின் முதல்வர் அவங்களுடைய தலைமையில கட்சிகள்.
ஒன்றில்லை இரண்டு இல்லை, எனக்கு முன்னால பேசின மோகன் அண்ணாமலேண்டு சரஸ்வதி அம்மா வரைக்கும் எல்லாமே சொன்னது. அவங்களுடைய சொன்னதில் ஒன்று நீட் எக்ஸாம், 520 பொய் வாக்குறுதியில் ஒன்று நீட் எக்ஸாம். சரி, அதோடைய ரகசியம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் தேடிட்டே இருக்காங்க. கடைசியில் இந்த இன்னும் கொஞ்ச நாள்ல ஆட்சி காலம் முடிய போகுது, அது வரைக்கும் தேடி கொடுத்துருவாங்களான்றத பார்ப்போம். அது ஒரு பக்கம். இந்த கனிமொழி அக்கா சொல்லிச்சு, ஆவுனா கொடி பிடிக்கிற ஒரு கூட்டம், மது ஒழிப்பு திட்டம் நாங்கள் கொண்டுட்டு வருவோம், நாங்கள் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே. ஏன்னா இங்கே இளமை சின்ன வயசு விதவைகள் அதிகமாக ஆகிட்டாங்க, அதை வந்த உடனே நாங்கள் தடுத்து நிறுத்துவோம்னு சொல்லிட்டு செஞ்சாங்களா? சொன்னார்களே, செய்தார்களா? இல்லவே இல்லை, செய்ய போறதும் இல்லை. ஏனென்றால் அவங்களுக்கு பேர்ல தான் கம்பெனி, ஃபேக்டரி எல்லாமே ஆறா ஓடிட்டு இருக்கு. அப்புறம் எங்கன்னு நிறுத்த முடியும்? எப்படி சாத்தியமாகும்? அப்போ அதுவும் ஒரு பொய் வாக்குறுதி ஆச்சா? அதுக்கப்புறம் ஊடக நண்பர் கேட்டதுக்கும் அப்படியே அவங்களுடைய மொழி எல்லாம் வெளியில வந்து உழுவாத இதுதான். அப்படி ஒரு அன்றுபடி அடிச்சு அதை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போன சாட்சாத்தமான வீடியோவையும் நம்மளால பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன் சொன்னீங்களே, எதிர்கொள்ள வேண்டியதானே, முடியாது அங்க. சரி, அதுக்கப்புறம் இந்த செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆனார் பாத்தீங்களா? எதுக்காக? அதாவது நிறைய அவர் மேல ஊழல் இருந்துச்சு. அந்த டைம்ல ஹாட் டாக்கா பேசப்பட்ட இங்க இருக்கிற என்னுடைய அன்பு சகோதரர், என்னுடைய எல்லாருமே வந்து நல்ல ஒழுக்கமான ஆட்கள் தான் தெரியும். அதை தாண்டி சில பேர் எப்படி சொல்லுவாங்க, குடிக்கிற அன்பு சகோதரங்கள் யாரும் இருந்தாங்கன்னா அந்த வலி வேதனை அவங்க கிட்ட கேட்டா தெரியும். பாட்டிலுக்கு ரகசியமாக 10 ரூபா மேல வச்சு வித்தாங்க இல்லைங்களா? இன்னைக்கு அதையே அதிகாரப்பூர்வமா 10 ரூபா மேல வச்சு அதிகாரப்பூர்வமா ஆக்கி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க ஒழிப்பாங்களா நம்மளுக்கு? இவங்க ஒழிப்பாங்களா நம்மளுக்கு? அப்ப இப்ப வரமாட்டாங்களா? இளம் விதவைகள்லாம் அதிகமாக மாட்டாங்களா? ஏன் ஆக மாட்டாங்க? ஏன் அதுல ஏதாவது ரகசியங்கள் கலந்து கொடுக்குறீங்களா? ஆக மாட்டாங்களா? இப்ப எங்களுடைய தாலி எல்லாம் அறுந்து போகாதா? இப்ப எங்களுடைய பணம் எல்லாம் அங்க டாஸ்மாக்ல போய் நிறையாதா? இது பொய் வாக்குறுதியிலே ரொம்ப அப்பட்டமான வாக்குறுதிகள். மகளிராகிய நம்ம எல்லாருமே ரொம்ப தெள்ள தெளிவாக கண்ணும் கருத்துமாக இருக்கணும் அப்படின்றதுனால தான் முக்கியமா இதெல்லாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் என்னுடைய சகோதரிங்களே. நம்மளுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள், அதாவது கட்சி நம்மளுடைய இயக்கம் துவங்கி புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் நம்மளுடைய ஏழை எளிய மக்களுக்காகவே தொண்டர்களால உருவாக்கப்பட்ட இயக்கம் நம்ம அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இயக்கம். முக்கியமா ஏழை எளிய மக்களுக்கு கொண்டுட்டு வந்த திட்டம், கொண்டுட்டு வந்த கட்சி என்றால் அம்மா கட்சி நம்மளுடைய மட்டும்தான் இல்லைங்களா?
சத்துணவு சரித்திர திட்டம், சத்துணவு கொடுத்த சரித்திர நாயகன் சொல்ற பட்ட பேரே அவங்களுக்கு இருக்கு. அந்த திட்டத்துக்கு இங்க மட்டும் கிடையாது, அயல் நாட்டிலே பேர் வாங்கின நம்மளுடைய நாயகன் அவங்க இல்லைங்களா? இன்னைக்கும் பல நாடுகள் அதை பின்பற்றி கொண்டு இருக்கிறது. திட்டம் என்றால் அது திட்டம், அது ஆட்சி, அது கட்சி. அதுக்கப்புறம் பல சாதனை திட்டங்களே கொடுத்து சென்றவர் நம்மளுடைய புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள். இந்த திருட்டு திமுக சும்மா இந்த பித்தலாட்டம் பண்ணிட்டு இன்னைக்கு ரத்து பண்ணலாம், அதுக்காக ஒழிச்சிட முடியாது இல்லைங்களா? நம்மளுடைய ஆட்சி வரும், காட்சிகள் மாறும், கண்டிப்பா நம்ம அனுபவிப்போம். அதற்கான பலன் நம்மளுக்கு வந்து சேரும். அப்ப நடந்துட்டு இருக்கிற டைம்ல இந்த விடியா திமுக முதல்வர் இன்னைக்கு தலைவர் ஸ்டாலின் இருக்காரு இல்லைங்களா, அவரு கண்ணுல விளக்கெண்ணைய ஊத்திட்டு பார்த்துட்டு இருந்தாரு. என்ன அதாவது ஒரு இமயமலை சக்தி மரமே ஓஞ்சிருச்சு, ஆட்சி முடிஞ்சிருச்சு, கட்சி சாஞ்சிருச்சு, ஓஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களே உற்று நோக்கி பார்த்துட்டு இருந்தது. 3 மாசம், இன்னும் ஒரு 6 மாசம், ஒரு 9 மாசம், ஏய் அதுக்கப்புறம் 4.5 வருஷம் பொன்னான ஆட்சி காலத்தை கொடுத்து அவங்களுடைய ஆளுமை திறனை சாதித்து காட்டியது எங்களுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். உற்று நோக்கி கொண்டிருந்தாய். அதற்கப்புறம் ஆட்சி வந்து எலெக்ஷன் வந்துச்சு. அப்ப திடீர்னு இவங்களுக்குள்ள ஒரு உடார் கூட்டம் எல்லாமே கூடுது. நம்ம என்னமோ நினைச்சோம், என்னடா இது 4.5 வருஷம் இவ்வளோ சாதனை பண்ணிட்டாரே, அம்மா விட்டு சென்ற கனவையும் பின்பற்றி அதற்கும் மேல சிறப்பான திட்டங்கள், 11 மெடிக்கல் காலேஜ், 7 சட்ட கல்லூரி, அண்ணன் சொன்ன மாதிரி நீட் எக்ஸாம் உடார்லாம் நம்ம உடலை. ஏன்னா தெள்ள தெளிவான தலைவர்கள் நம்மெல்லாம். 7.5% உள் இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்காக கொண்டுட்டு வந்தார். அது சாதனை, அது ஆட்சி, அது கட்சி. நீ உடார் விட்டுட்டு நீட் எக்ஸாமுடைய ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும்னு சொல்லிட்டு உன் ரகசியத்தை பல்லாவரம் வீட்டுல ஒரு பொண்ணை பூட்டி வச்சு கொடுமை பண்ண பாத்தியா, வளர்ந்துருச்சு வெளிச்சத்துக்கு. அதுக்கப்புறம் ரகசியம்னு சொல்லிட்டு ஊர்பட்ட கையெழுத்தை வாங்கிட்டு வெட்ட வெளிச்சமா மாநாடு நடத்திங்களே. இப்போ சேலம்ல உரிமை மீட்பு மாநாடுன்னு சொல்லிட்டு எங்களுடைய உரிமை எல்லாம் அங்க வெளியில் வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. எல்லாமே நீ வாங்கின உடார் கையெழுத்து எல்லாமே வெட்ட வெளிச்சமா பேப்பரா அங்க கீழே குப்பையில கடந்துச்சு. வந்துருச்சா? என்னைக்குமே உண்மைகள் கொஞ்சம் ஓரம் கட்டி நிற்கும், ஆனா ஓஞ்சி போயிடாது. அதுதான் உண்மை, அதுதான் நியதி, நம்மளுடைய வாழ்க்கை வரலாறு. இந்த திருட்டு திமுக என்ன பண்ணுச்சு? உற்று நோக்கிக்கிட்டே இருந்துச்சா? ஒரு கூட்டம் போட்டாங்க பாருங்க. என்னண்ணே என்னமோ நினைச்சோம், ஒரு சக்தி மரமே சாஞ்சிருச்சு, முடிஞ்சிருச்சு, ஓஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
எனக்கு பின்னால் இன்னும் எத்தனை நூற்றாண்டு காலம் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற இயக்கம் இயங்கும் என்ற ஆளுமை கொண்ட அந்த இரும்பு பெண்மணியின் குரல் இல்லை என்று ஆகிவிடுமா? No, never. அதற்கான சாட்சிகள் தான் அந்த 4.5 வருஷம் ஆளுமை திறன் கொண்ட ஆட்சி. அப்பதான் இந்த கூட்டம் வந்து அவசர அவசரமா பொய் வாக்குறுதியை உருவாக்குது. ஒன்றல்ல இரண்டல்ல 520 பொய் வாக்குறுதி. பொய் வாக்குறுதியில உரிமை திட்டம்னு சொன்னாங்களா உங்களுக்கு? நம்ம மகளிருக்கு சொன்னாங்களா? நீங்க எல்லாம் என்ன நினைச்சீங்க? ஆஹா, நம்மளுடைய இது அதாவது தலைவர் ஸ்டாலின் வந்துட்டு நம்மளுக்கெல்லாம் உரிமை இவர் யார் நம்மளுக்கு உரிமை கொடுக்கறதுன்ற. ஏங்க இவர் யார் நம்மளுக்கு உரிமை கொடுக்கறது? இருக்கிற உரிமையை தக்க வச்சுக்கிட்டா போதாதா நம்ம? இவர் யார் நம்மளுக்கு கொடுக்கறது? அப்பயும் நம்ம எல்லாமே செவிச்சாச்சோம். உரிமை திட்டம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு உதவி திட்டம் சொன்னாங்க. அதற்கப்புறம் இது கூட நம்மளுடைய புரட்சி தமிழ் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மண்டையில நொங்குன்னு ஒரு கொட்டு கொட்டினதுக்கு அப்புறம் தான் இந்த செயல்பாடே வந்துச்சு. உண்மையா இல்லையா? இல்லைங்க. அது வரைக்கும் இந்த திருட்டு திமுக என்ன பண்ணுச்சு, அப்படியே சைலண்டா இருந்துச்சு. ஏன்னா எவ்வளவு கசானா முடியுது உருட்டிக்கலாம் இல்லைங்களா சகோதரி, அந்த மாதிரி ஒரு இதுல இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்ணன் மண்டையில கொட்டி, என்னப்பா இது ஒரு வருஷம் மேல ஆகுது, என்ன பண்ண போறீங்க? அந்த ஒரு வருஷத்துக்குள்ள நடந்த ஊழலை நான் சொல்லிடுறேன். 30,000 கோடி பண்ணாங்களா? உங்களுக்கு தெரியாதது கிடையாது. அவர் சபரீசன், அவர் போட்ட பொண்ணோடைய கட்டி கொடுத்த புருஷன் மருமகனா சபரீசனு, அவனுடைய பையன், அவருடைய பையன் வந்து உதயநிதி ஸ்டாலின், இவங்கெல்லாம் கூட்டு களவாணியாக அடிச்சு நம்மளை வந்து ஊழல் பண்ணது 30,000 கோடி. இது இல்லைன்னு சொல்ல முடியாது. சொல்லுங்க. இல்லைன்னு சொன்னா அந்த வாய்ஸ் லீக் பண்ணவங்க மேல ஏன் அவங்க ஆக்ஷன் எடுக்கல? ஏன் எடுக்கல? உடனே வேற எதுக்கு இலாக்கா மாற்றம் பண்ணி வேற துறையில அவங்கள ஏன் தூக்கி போட்டாங்க? வாய் அடைச்சாங்க. அதுதான் உண்மை. அப்ப இல்லைன்னு சொல்ல முடியாது, அதுதான் உண்மை. வரும் வரும் கண்டிப்பா நடவடிக்கைகள் எல்லாமே பாயும். உண்மை அதே மாதிரி ஒளிஞ்சிருக்கும், மறைஞ்சு போயிடாது. இதுதான் அவங்களுடைய சாதனை திட்டங்கள். உரிமை தொகைனாங்க, உதவி தொகைனாங்க, அதுக்கப்புறம் அன்றுபல் டச்சு தகுதி தொகை அப்படின்னாங்க. தகுதினா எல்லாருக்குமே தகுதி இருக்குல்ல சகோதரி? நான் உங்ககிட்ட கேட்கிறேன், சொல்லுங்க, நம்மளுக்கெல்லாம் தகுதி இல்லையா? தகுதி இல்லையா? என்னம்மா தமிழ்நாடு தமிழக மக்களாகிய நம்மளுக்கு என்ன தகுதி இல்லை சொல்லுங்க? அனைத்து மகளிருக்கும் சமமான தகுதி இருக்கு, இருக்கு. எப்படி இல்லைன்னு சொல்லுவோம்? இருக்கு. அப்ப அந்த தகுதி இருக்குன்னா அனைத்து மகளிருக்குமே நீ 1000 ரூபாய் கொடுக்கணும். நீ செய்யலையே, செய்யவே இல்லையே. என்னன்னா 1000 ரூபாய் அவங்களுடைய ஆட்சி கட்சிக்காரவங்களுக்கு ஒரு 10 பேர்ல 2 பேருக்கு தூக்கி வீசப்பட்டது. நம்மளுக்கெல்லாம் ஒரு மாயாஜால வித்த பண்ணி ஒதுக்கப்பட்டோம் நம்ம. இதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க இன்னும் தெள்ள தெளிவாக சரஸ்வதி அம்மா சொன்ன மாதிரி மனசுலயும் மைண்ட்லயும் வச்சிருக்கணும். இன்னும் கொஞ்ச நாள்ல வருவாங்க, நான் சொல்றேன், வருவாங்க, கண்டிப்பா வருவாங்க. இதெல்லாமே நீங்க மனசுல வச்சிருக்கணும்.
அதுக்கப்புறம் உரிமை தொகை இந்த ஒரு பக்கம் போச்சு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சகோதரி போராட்டம் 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 போராட்டம். ஏன்? நான் கூட நினைச்சேன் பாவம் இவங்களுக்குலாம் வேலை இல்லையா, பாவம் டைம் பாஸா அப்படின்னு சொல்லிட்டு. இல்ல, அவங்களுக்கு வெயிறு இருக்கு, அவங்களுக்கும் வாழ்க்கை இருக்கு, அவங்களுக்கும் குடும்பம் இருக்கு. நீ சொன்ன பொய் வாக்குறுதியில 1% நிறைவேற்றி இருந்தால் கூட போராட்டங்கள் இருந்திருக்காது இல்லைங்களா? இருந்திருக்குமா? எங்க பார்த்தாலும் போராட்டம். விவசாயிகள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், போக்குவரத்து துறை போராட்டம், நேற்றும் இன்னைக்கும் இந்த நேத்தம் மாற்றுத்திறனாளிகள் கூட்டம் போராட்டம், ஒரே குரல் போராட்டம் போராட்டம் போராட்டம். மாற்றுத்திறனாளியோடைய தெய்வமா அமைச்சரும் யாரா சொல்லுங்க? இந்த முதல்வர் ஸ்டாலினா அப்படின்னு இன்னைக்கு நியூஸ்ல மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் கதர்னத கண் கூட பார்த்துட்டு வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். அவங்க சொன்னது, இவங்க பொய் வாக்குறுதி சொன்னாங்க பாருங்க, வந்து சொன்னதுல உங்களுக்கு தெய்வமும் அமைச்சரும் நான் தான் சொன்னாங்களாம். இன்னைக்கு பாக்குறதுக்கு எங்களுக்கு அந்த 1% எங்களுக்கு நீங்க கொடுத்த சலுகையே எங்களுக்கு பின்பற்ற மாட்டீங்க செய்யுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு குண்டு குண்டாக எடுத்து போலீஸ் அவங்க எல்லாம் தூக்கிட்டு போறாங்க. இது இன்னைக்கு இல்ல, ஆசிரியர் ஆரம்பத்துல இன்னைக்கு வரைக்கும் விவசாயிக்கு மேல 7 விவசாயிக்கு மேல குண்டர் சட்டம் பாய்ந்தது அவல நிலை இந்த திருட்டு திமுகவுடைய சாதனையா மட்டும்தான் இருக்கும். இதுக்கு மேல எதுவுமே சொல்றதுக்கு இல்லை. ஏன் அப்படின்னா விவசாயிகள் இல்லைன்னா நம்ம இல்லை. வயிற்றுக்கு சாப்பாடு முக்கியம், சாப்பிட்டாதான் உடல் ஆரோக்கியம், ஆரோக்கியம் தான் மென்மேல வளர்ச்சி. அப்போ 7 பேர் மேல குண்டர் சட்டம் பாய்கிறது இந்த விடியா திமுக அரசின் அவல நிலை உச்சகட்டம் என்றால் இதுக்கு மேல என்ன வேணும்னு நான் கேட்கிறேன், சொல்லுங்க. அதுக்கும் நம்மளுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தான் ஒண்ணு இந்த திருட்டு திமுகக்கு அறிக்கை மூலியமா அறிவு கொடுக்கணும், இல்லைன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் மூலியமா அறிவு கொடுக்கணும். முதல்வர் ஸ்டாலின் அவர்களே, நீங்க செய்யற தப்பு, விவசாயிக்கு மேல பாய்ந்திருக்கிற குண்டர் சட்டத்தை உடனே ரத்து செய்யுங்க, இல்லைன்னா நடவடிக்கைகள் வேற மாதிரி பாயும்னு ஒரு குரல் கொடுத்ததுக்கு அப்புறம் நடவடிக்கை எடுத்தார்.